இல்லை இல்லை, ஜூம் பண்ணி வீடியோ. ஃபயர் சர்வீஸ் வந்து விட்டது. தைலாரம்மன் கார்டனில் தீ எரியுது. நாங்கள் பக்கத்தில் ஸ்பாட்டில் தான் நாங்கள் இருக்கோம். இதான் ஃபயர் சர்வீஸ் வண்டி. அவரால் முடிஞ்ச அளவு தீயை கட்டுக்குள் கொண்டு வருகிறார்கள்.
நேற்று நைட்டு தீப்பிடிச்சி எரிஞ்சு பார்த்தீங்களா? பெரியகுளம் மலைமேல் வைத்தியநாத சாமி மலைக்கோவில் குன்று. அங்கேருந்து தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட கோயில் கிட்ட இருந்து ஆரம்பித்து கோயிலோட பின்னாடி பேக் சைடு ஒரு அரை கிலோமீட்ரு, சைடில் ஒரு அரை கிலோமீட்ரு வரைக்கும் தீ பரவி நல்லாவே பற்றி எரிஞ்சிருக்குங்க. ஒன்றா ரெண்டா பல ஏக்கர் கணக்கில் வந்து மூலிகை செடிகள்லாம் எரிஞ்சு நாசமாயிருச்சு. கண்டிப்பாக வந்து இது காட்டு தீயெல்லாம் கிடையாது. ஏன்னா காட்டு தீயெல்லாம் இங்கே வந்து பத்துறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். மனித தவறுகள் தான் வந்து காரணமாக இருக்கும். எது எப்படி அவங்க ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி பற்றி எரியறதும் ஃபயர் சர்வீஸ் வந்து அணைக்கிறதும் வாடிக்கையாக போச்சு. இந்த மலை கோயிலை சுற்றி ஏகப்பட்ட தேவையற்ற மனிதர்களோட நடமாட்டம்லாம் இருக்குது. குறிப்பாக ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க, அப்புறம் பொறுப்பு இல்லாமல் வந்து ஏதாவது வேணும்னே பீடி பற்ற வச்சுட்டு அப்படியே பற்ற வச்சுட்டு போயிடுறது, இந்த மாதிரி கேரக்டரு கூட இந்த மலையை சுற்றி வந்து இருக்குங்க. ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபாரஸ்ட்காரங்களுக்கு இந்த இடம் தெரியலன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் ஃபயர் சர்வீஸ்க்கும் தெரியப்படுத்துறது ரொம்ப கஷ்டமாக போச்சு. கோயிலோட லொக்கேஷனே இன்னும் நிறையா பேருக்கு தெரியாமல் தான் இருக்குது. அந்த அளவுக்கு தான் வந்து இந்த கோயில் அப்புறம் இதோட சுற்றுப்புறத்தோட நிலைமையெல்லாம் இருக்குது. இதுக்கு மேலேயும் அந்த கோயிலை வந்து நல்லா பராமரித்து நிறையா பக்தர்கள் வந்தால் மட்டும்தான் அந்த கோயிலே வெளியே தெரியும் போல இருக்குது. இந்த இடத்த சேஃப்டி பண்ண ஏதாவது பண்ணணும் இந்து சமய அறநிலையத்துறையும் ஃபாரஸ்ட்டும். அதுக்கு வந்து நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு நிறைவேற்றுங்க.